எதை நான் கொள்கையை வச்சுக்கணும்? நான் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். அவன் இந்துவாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், கிறிஸ்தவனாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், இஸ்லாமியனாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், புத்திஸ்டாக இருந்தாலும் நல்லா இருக்கணும். எல்லாரும் மனிதன், எல்லாருக்கும் சாப்பாடு தேவை. அரசோட வேலை என்ன? எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும், எல்லாரும் வீடோட வாழணும், எல்லாரும் ரோட்டில் போகணும் வரணும், அப்படி தானே? எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கணும், அதானே செக்யூரிட்டிஸ். அதுதான் அதுதானே அரசாங்கமும் சொல்லுது. அப்போ அதுதானே கொள்கையை வச்சுக்கணும். அதை வச்சுக்க மாட்டேன். நான் திராவிடன்னா அது எப்படி கரெக்டு? நான் இந்துத்துவானா அது எப்படி கரெக்டு? இப்போ கொள்கைன்னு எங்கே இல்லை? இங்கே கொள்கைலாம் இல்லை. நாங்கள் ஆட்சி ஆளணுன்றது தான் கொள்கையாக இருக்குதே தவிர கொள்கை ஆட்சி ஆளணும்னு நினைக்கல. கொள்கை நல்ல கொள்கையை போட்டுட்டு யார் வேணால் ஆட்சி ஆளலாம் தானே. அரசியல் அமைப்பு நல்லா இருக்குது, அரசியல் அமைப்பை எடுத்து ஆள்றவங்க சரியில்லை, அதான் பிரச்சனை. இப்போது பிரச்சனை எங்கே? அரசியல் அமைப்பு சரியாது, அதில் உள்ள இருக்கிற சட்ட திட்டங்கள்லாம் சரியாக தான் வச்சுக்குது. அது சட்ட திருத்தம் மாட்டினாலும் மசோதாலாம் நிறைவேற்றுறாங்க. நாளைக்கு பசுவதை சட்டம்னு போட்டால் யார் தப்பு? போடக்கூடாதுன்னு சண்டை போடுறோம். விவசாயிகளுக்கு எதிராக சண்டை போடுறோம். எதனால் போட முடியுது நம்மளால்? அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்கிறதுனால போட முடியுது.